இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆடல் பாடல் கச்சேரி பூஜைகள் புனஸ்காரங்கள் ஹோமங்கள் நிறைய பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள், மனசு நிறையக்கூடிய அற்புதமான நாள். ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல டிராவல் ஒன்று இருக்கும். பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மன மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆத்மார்த்தமான பந்தம், திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய செலவுகள், எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத சுபகாரியங்களுக்காக செலவுகள், ஆடம்பரமான செலவுகள். பெண்கள் கொஞ்சம் வேலை சுமையின் காரணமாக கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அதிகரிக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையோட ஜாலியாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க, கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குழந்தைகளோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜம்முன்னு உட்காந்து பேசுவீங்க. மகிழக்கூடிய நாள். நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்றவங்க, டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்றவங்க, உணவு தொழில் பண்றவங்களுக்கு அற்புதமா இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் எல்லாமே ரொம்ப லேசாகவே நடக்கும். டென்ஷன் இல்லாத நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியால் நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். யாரும் எதிர்பார்க்காத வெற்றி, லக்கு ஃபேக்டர் பயங்கரமா ஃபேவர் பண்ணும். மெயினாக யாரெல்லாம் வந்து மெடிசன் துறைகள்ல இருக்கீங்களோ அற்புதமா இருக்கும். ஃபினான்ஸ் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கீங்களோ நல்லா இருக்கும். இந்த நாள் நிறைய பேருக்கு ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம். மற்றபடி இந்த நாள் பெண்களுடைய ஆளுமை மிகச்சிறந்து விளங்கக்கூடிய நாள். நல்ல ஒரு பணம் வரும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஒரு வீடு விற்று பணம் வரும்னா இந்த நாள் ட்ரை ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய ஒரு கெத்து இருக்கக்கூடிய நாள். உழைப்புக்கு ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
சிம்மராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய நாள். தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மனநோய் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள். மன சந்தோஷம் மிக அதிகமா இருக்கும். குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். குழந்தைகளுடைய நட்பு பாராட்டுவீங்க. நிறைய நுணுக்கமான அறிவை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நல்ல பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள், அது சந்தோஷத்தை கொடுக்கும். ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, மேன்மை அபாரமா இருக்கும். நல்ல பொருளாதார சேர்க்கை ஏற்படும். சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருந்தா சரியாயிடும். நிறைய பேருக்கு பெண்களோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பெண்களுக்கு மனக்கவலைகள் நிவர்த்தி ஆகும். மன கிளேசங்கள் நிவர்த்தி ஆகும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கும். ஒரு பிளான் போட்டு ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. வங்கிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு நாள் பெரிய ஒரு பணம் சைன் பண்ணிட்டு வருவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனம் பயங்கரமான சந்தோஷம், லேசா இருக்கும், டிராவல் இருக்கும். அருமையான சுகமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் காதுக்கு இனிக்கக்கூடிய வகையில கேட்கும். நல்ல விஷயங்களை பத்தியே பேசுவீங்க, நல்ல விஷயங்களை பத்தியே சிந்திப்பீங்க. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நீங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொலை தொடர்பு சாதனங்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்பவுமே ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பொருள் வளர்ச்சி ஏற்படும். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். தெய்வ காரியங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு, பயணங்களுக்காக செலவு, தான தர்மங்களுக்காக செலவு, பூஜைகளுக்காக செலவு. நினைச்சதுக்கு மேல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருக்க போறீங்க. ஏன்னா இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள்லாம் ரொம்ப தார்மீகமா இருக்க போறது. தர்மத்துக்கு மீறி இருக்காது, எல்லாமே தர்மத்துக்குட்பட்டு இருக்கும். ஐயோ பாவங்கிற குணம் ரொம்ப அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு அவங்க சங் சங்கடங்கள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் மாதிரி மாறக்கூடிய பிராப்தம். இன்றைய நாள் உங்களால பல பேருக்கு ஹீலிங் நடக்குங்கிறதான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் தாமரை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கும். நிறைய பேர் பிரயாணங்களுக்காக செலவு, வண்டி மெயின்டெனன்ஸ்க்காக செலவு, நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரக்காக செலவு. முக்கியமான குலதெய்வத்துடைய வழிபாடுகள் தள்ளி போயிருந்த அந்த வழிபாடுகள் மூலியமா இன்றைய நாள் நிறைய க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஐயோ இப்படி நடக்காம போயிடுதே அப்படின்னு ஃபீலிங்கே தேவை கிடையாது. அது சும்மா அப்படி நடந்துடும், அவ்வளவுதான். டென்ஷன் இல்லாத நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். டென்ஷன்லெஸ் லைஃப். அன்றைய நாள் எல்லாமே டபுள் ஆக்ஷன் பெனிஃபிட் மாதிரி எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் மூலியமா ஜாலியாக என்ஜாய், நிறைய டிராவல், மனசு அவ்வளோ ஆனந்தமா இருக்கும். எதிர்பாராத லக்கு உங்களுக்கு ஃபேவர் ஆகும். ரொம்ப முக்கியமான நண்பரை இன்றைய நாள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். பெரியவங்க மூலியமா ஆசீர்வாதம், பெரியவங்க மூலியமா கிஃப்ட், வெளிநாட்டின் மூலியமா ஒரு நல்ல ஒரு தகவல் செய்தி வருவதற்கான வாய்ப்புகள். சில பேருக்கு பெரிய பணமும் வரும். ஸோ நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய நாள் பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க பிளான் பண்ண மாதிரியே நடத்தணுங்கிற ஒரு ஐடியாலஜி இருக்கும். அது வேலையில இன்றைய நாள் ரொம்ப பக்குவமா வேலை செய்யுங்க. வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, வியாபார நிமித்தமா பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்து கவனித்து தான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைய நாள் பொதுவாகவே நீங்க என்ன பிளான் பண்றீங்க, எது பண்றீங்க, ஏது பண்றீங்கிற கன்ஃபியூஷன்லாம் தேவை கிடையாது. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா கணக்கச்சிதமா நடந்துரும். That is a base. அதனால ரொம்பலாம் திங்க் பண்ணாதீங்க. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. துர்காதேவி வழிபாடு பண்ணுங்க. மனசார சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.